ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை, பகுதி நாற்பத்தி எட்டு. இந்த பகுதியில் ஐம்பத்தி ஐந்தாவது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஆறாவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் ஆறு. அப்ரமேயோ ஹிருஷிகேஷோ பத்மநாபோ மரப்பிரபுः விஸ்வகர்மா மனுஸ்த்வஷ்டா ஸ்தவிஸ்தஸ்தவிரோ த்ருவக. ஐம்பத்தி ஐந்தாவது திருநாமம் ஓம் த்ருவாய நமக. அன்சேஞ்சிங், அதாவது பெர்மனண்ட், நிரந்தரமானவர், காலத்தால் பாதிக்கப்படாதவர், மாறாதவர் என்று பொருள். இதை வசிஷ்டருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்திலிருந்து பார்க்கலாம். வசிஷ்ட மகரிஷிக்கு கிருஷ்ணரிடத்தில் மிகவும் ஈடுபாடு உண்டு. கண்ணனுக்கு மிகவும் பிடித்த பொருளான வெண்ணெயாலேயே கிருஷ்ண விக்கிரகம் செய்து அந்த கண்ணனை வழிபட்டு வந்தார் வசிஷ்டர். அவருடைய உண்மையான ஆழ்ந்த பக்தியினால், உன்னதமான பக்தியின் காரணமாக வெண்ணையால் ஆன அந்த விக்கிரகம் உருகவே இல்லை. அவர் தன் சீடர்களிடம், எம்பெருமான் எடுக்கும் திருமேனிகள் எப்போதும் மாறுவதே இல்லை. அவனது பெருமைகள், தாமரை கண்கள், ஞானம், தூய்மை முதலியவை எப்போதும் மாறாது. மாறாத தன்மை கொண்டவன் இறைவன் என்று அடிக்கடி சொல்லி அதற்கு எடுத்துக்காட்டாக உருகாமல் இருக்கும் வெண்ணெய் விக்கிரகத்தை காட்டுவார். வெண்ணெயால் நான் செய்த இந்த விக்கிரகம் கூட உருகாமல் மாறாமல் இருக்கிறது பாருங்கள் என்பார். ஒரு நாள் வசிஷ்டர் தியானத்தில் இருந்தபோது மாடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அவரது ஆசிரமத்திற்குள் நுழைந்தான். வசிஷ்டரின் வெண்ணெய் கண்ணனை கண்டான். வெண்ணெயை உண்ண வேண்டும் என்று அவனுக்கு ஆவல் ஏற்பட்டதால் அந்த வெண்ணெயால் ஆன விக்கிரகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எடுத்து வாயில் போட்டுக்கொண்டான். எல்லாம் சாப்பிட்டாகிவிட்டது. விக்கிரகத்தின் சிறிய பகுதியே மிச்சம் இருந்தது. அந்த சமயத்தில் வசிஷ்டர் தியானத்திலிருந்து கண் விழித்து பார்த்தார். உடனே அந்த சிறுவன் மீதமுள்ள பகுதியையும் விழுங்கிவிட்டு ஆசிரமத்தை விட்டு கிடுகிடு என்று ஓடிவிட்டான். வசிஷ்டர் அவனை துரத்தி கொண்டே சென்றார். அருகிலுள்ள காட்டை நோக்கி அந்த சிறுவனும் ஓடினான். அங்கே ஒரு மகிழ மரத்தடியில் சில ரிஷிகள் தவம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த ரிஷிகள் தங்களுடைய தவ வலிமையால் ஓடி வரும் சிறுவன் சாட்சாத் கண்ணபிரான்தான் என்று புரிந்து கொண்டார்கள்.
துரத்தி கொண்டு ஓடி வந்த வசிஷ்டர், அவனை விடாதீர்கள், அவனை விடாதீர்கள், பிடித்து கட்டுங்கள் என்றார். அந்த ரிஷிகளும் கண்ணனை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி போட்டார்கள். வசிஷ்டர் கோபமாக, ஏண்டா என் கண்ணனை விழுங்கினாய் என்று அந்த சிறுவனிடம் கேட்டார். மாறுதல் இல்லாத அந்த விக்கிரகத்தை பாதுகாக்க இதுதான் ஒரே வழி. என் வயிற்றுக்குள் எப்போதும் மாறாமல் உங்கள் கண்ணன் இருப்பான் என்று சொல்லி அவன் புன்னகைத்த போது அவன் கண்ணபிரான் என்று வசிஷ்டரும் உணர்ந்து கொண்டார். வசிஷ்டரும் மற்ற ரிஷிகளும், கண்ணா, இப்போது அந்த விக்கிரகத்தை நீ விழுங்கிவிட்டாய், இனி நாங்கள் எப்படி உன்னை கண்கொண்டு தரிசிப்பது என்று கேட்டார்கள். அடுத்த நொடியே நான்கு திருக்கரங்களோடும் திவ்ய ஆயுதங்களோடும் கூடிய திவ்ய மங்கள விக்கிரகமாக எம்பெருமான் அவருக்கு காட்சியளித்தான். வசிஷ்டரின் பக்திக்கு மகிழ்ந்து வெண்ணெய் வடிவில் உருகாமல் இருந்த நான் உங்கள் அனைவரின் பக்திக்கும் உகந்து இந்த தாமோதர நாராயண திருக்கோலத்தில் மாறாமல் எப்போதும் இங்கே எழுந்தருளியிருப்பேன். நீங்கள் எப்போதும் என்னை தரிசிக்கலாம் என்றார் எம்பெருமான். அந்த திருத்தலம்தான் திருக்கண்ணங்குடி. நாகப்பட்டினத்திற்கு அருகில் உள்ளது இந்த திருத்தலம். அந்த தலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தாமோதர நாராயண பெருமாள் காட்சியளிக்கிறார். இவ்வாறு எப்போதும் மாறாத வடிவங்களை எடுத்துக்கொள்வதால் எம்பெருமான் துருவக என்று அழைக்கப்படுகிறான். துருவ என்றால் மாறாத திருமேனியை உடையவன் என்று பொருள். இந்த ஐம்பத்தி ஐந்தாவது திருநாமமான ஓம் துருவாய நமக என்று நாம் தினமும் சொல்லி வந்தால் திருக்கண்ணங்குடி தாமோதர நாராயண பெருமாளின் மாறாத அருளுக்கு நாம் பாத்திரமாகலாம். இது ஐம்பத்தி ஐந்தாவது திருநாமம். அடுத்து ஐம்பத்தி ஆறாவது திருநாமம் ஓம் அக்ராஹ்யாய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.